ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்திருக்க இடம் ஆரப்பாளையம் பக்கத்தில் நம்ம வைகையாறு தான். பாருங்கள், லொக்கேஷன் பாருங்கள். நம்ம இந்த இடத்துல வந்து மீன் பிடிச்சி ரொம்ப நாள் ஆச்சு. கொஞ்சம் தண்ணி இல்லாதனால மீன் இல்லை. இப்போது வந்து 2-3 பேர் பிடிக்கிறேன்னாங்க. அதை இன்றைக்கி நானும் பார்க்க போகிறேன், நானும் ட்ரை பண்ண போகிறேன். என்ன மீன் கிடைக்குதுன்றது அங்கே பார்ப்போம், உள்ளே போவோம் வாங்க. நம்ம வைகை ஆற்றோட நிலைமை இப்போ எப்படின்னா, ஆற்றுல சித்திரை திருவிழா வந்தால் தான் தண்ணி வரும் அடுத்து நம்ம ஆற்றுல. அதனால பார்த்தீங்கன்னா சுத்தமாக தண்ணி நின்றுச்சு. ஓரளவு லைட்டாக போய்கிட்டு இருக்கு. அதுலேயும் நிறையா பேர் தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன் உள்ளே. அவங்களோட சேர்ந்து இன்றைக்கி நானும் முயற்சி பண்ணுறேன். பார்ப்போம் என்ன கிடைக்கும்னு இந்த இடத்துல இன்றைக்கி என்னென்ன மீன்லாம் பிடிக்கிறாங்கன்றதையும் பார்ப்போம். பாருங்க, அங்கே நிறையா பேர் இருக்காங்க. வாங்க போகலாம். பாருங்க, கரெக்டாக நம்ம வந்த உடனே ஒரு தேலியை பிடிச்சி தூக்கிட்டாப்புல.
நான் தான் என்ன சொன்னேன், நீ
போடு போடு போடுங்க போடுங்க, சூப்பர். வந்த உடனே ஒரு முதல் தேலி.
கனவுல பிடிச்சிருக்காரு.
இன்னைக்கு வந்திருக்க இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தேலி தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர் ஒன்று பிடிச்சிட்டாப்புல, நானும் பிடிக்க போகிறேன் இனிமேல் தான். ஒன்றாவது இன்னைக்கு பிடிச்சிட்டு போகணும். பார்ப்போம். இன்னைக்கு நம்ம தம்பியெல்லாம் நிறையா பேர் இருக்காங்க. என்னென்ன இன்னைக்கு கிடைக்கும்னு பார்ப்போம். சாயங்கால நேரம் இன்னொரு நாள் ஃபுல்லாக பிடிச்சி காட்டுவோம் இந்த இடத்துல.
ம்.
என்னைய ஃபுல்லாக காட்டு. அங்கே கீழே போடுறோம் மீன் எங்க?
ம். ம். வாங்க. லேசாக தள்ளே. ரெண்டு மீன் எதையும் சேர்த்து எடுப்போம். ம், தூக்குனே. ம் ம். நீ லேசாக தள்ளி கொடு. டேய், மீன் அப்படியே தூக்கி மீனே.
இன்னைக்கு வந்த இடத்துல ஃபுல்லாக தேலி தான், கருந்தேலி. நல்லா சைஸு. கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் உட்காரணும், ஆனால் கிடைக்கிது பாருங்க சைஸு.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம மண்புழு யூஸ் பண்ணி தான் பிடிச்சது தேலி மீன்கள். நம்மளும் ரொம்ப நேரம் இந்த இடத்துல ஸ்பெண்ட் பண்ணிட்டோம். சாயங்காலத்துலேருந்து இருட்டுற வரைக்கும் நம்மளும் ஸ்பெண்ட் பண்ணோம். கிடச்சது பார்த்தீங்கன்னா ஒரு 3 தேலி ஒரு ஜிலேபி தான் கிடச்சிச்சு. சின்ன சின்ன உழுவைகள் கிடச்சிச்சு. இதே இடத்துல இன்னும் சூப்பராக இன்னொரு வீடியோ எடுக்க நான் ட்ரை பண்ணுறேன். கிடச்சால் இன்னும் கொஞ்சம் வெள்ளனா வந்து பிடிக்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வைகை ஆற்றுல இப்போ தண்ணி இல்லை, வேறு வழி இல்லை. நமக்கு இந்த மீனாவது பிடிச்சி ஒரு கண்டென்ட் போடுவோன்றதுக்காண்டி தான் நான் வந்திருக்கேன். நம்ம தம்பிகளும் சூப்பராக மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பிடிக்கிறது கண்டிப்பான முறையில் அடுத்த வீடியோவில் நான் காட்டுறேன். மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறந்துடாதீங்க. ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம சாயங்காலத்துலேருந்து பிடிச்சது இந்த இடத்துல இருட்டிருச்சு. ஏய்
ஹலோ அண்ணே, வெற்றி மீனை
பாருங்க, சைஸ் வந்து ஒன்று ஒன்று இருட்டாயிருச்சு, கரெக்டாக தெரில.
சரி சரி சரி.
ஒரு நல்ல ஜிலேபி. தம்பி ஒரு தேலி வச்சுருக்காப்புல. 3 தேலி விழுந்துச்சு. ஆனால் அது 2 தான் ஓரளவு கிடைக்கிச்சு. இன்னொரு தடவை நாள் ஃபுல்லாக இந்த இடத்துல எடுத்து காட்டுவோம். சூப்பராக, பரவாயில்ல, சூப்பர் தம்பி.